வணக்கம் தலைமைகளே. ஒரே ஒரு பை மாவுக்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பேன். இது வந்து அது காசால் இருக்கிற குழந்தைகள் சொல்வது போல பதிவுகள், லட்சக்கணக்கான பதிவுகள். உலகம் உள்ள முழுவதும் உள்ள அரபியர்களை இஸ்லாமியர்களை வெறி ஏற்றி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இதை போன்ற பதிவுகள் உலகமுள்ள முன்னணி பத்திரிகை இன்னைக்கு இதை இப்படி தான் தராங்க. தொடர்ச்சியாக பட்டினியில் சாகும் காசா குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் எலும்பும் தோலுமாக இருக்கிற, வெறும் எலும்பு மட்டுமாக இருக்கிற காசா குழந்தைகள், இதை போன்ற தொடர்ச்சியாக காட்டி வெறி ஏற்றிட்டு இருக்காங்க இன்னைக்கு பூரா. இப்போ பூராமே நான் அதை பேசுறது வந்து இருபத்தி நான்காம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த பதிவை கொடுத்துட்ருக்கிறேன். ஆனால் உண்மையாக இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? இந்த பட்டினி சாவுகள், ஒரு உணவுக்காக வரும்போது ஆயிரம் பேர் சுட்டுக் கொள்வது, இதுக்கெல்லாம் உண்மையாக யார் காரணம்? இஸ்ரேலா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. இந்த காசா நரகமாக அந்த மக்கள் நரகத்தில் வாழ்வதற்கு முழுவதற்கும் காரணம் இந்த ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள். ஒரு சின்ன வீடியோ, நேற்று எனக்கு கிடைச்ச வீடியோ, இதில் இணைக்கிறேன் பாருங்க. இது வந்து குகை, இவனுக்கு நோண்டி வச்சிருக்க குகை, இன்னைக்கும் குகை காசால இருக்குன்னு இதில் அர்த்தப்படும். அதில் உட்காந்துட்டு இவனுக்கு பூராமே ஹமாஸ் பேடிகள். இவன் இந்த குகைக்குள்ள இருக்கும்போது இந்த ஆண்களா இருப்பானுங்க, குகையை விட்டு வெளிவர சமயம் பெண்கள் வேஷம் போட்டுக்குவாங்க. இவனோட வழக்கமே இதுதான்.
والموز موز، واللحم لحمه، ولفات رز، ويا حبيبي
والبلح بلح، واليوم لفات رز، يغلب على قيادتنا وهم
وهم هم هم يغلب عليكم، يغلب عليكم.
ويغلب عليك المانجا مانجا يا أبو بهجت، والموز موز يا أبو بهجت، والتفاح والبلح بلح يا أبو بهجت، واليوم خمس لفات رز.
உள்ள உட்காந்துக்கிட்டு எந்த சண்டையும் போடாமல், பிரச்சனைக்கு காரணமே இவனுக்கு தான், சண்டை போடாமல் எவ்வளவு ஜாலியாக சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கு கறி கிடச்சிருச்சு, மாங்காய் கிடச்சிருச்சு, ஆரஞ்சு கிடச்சிருச்சுன்னு சொல்லி குகைக்குள் உட்கார்ந்துக்கிட்டு அங்கே மக்கள் சாவதை பற்றி, குழந்தைகள் சாவது பற்றி, எலும்பும் தோலுமாக இருப்பதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இவனுக்கு செயல்பட்டிருக்கானுங்க. மொத்த பிரச்சனைக்குமே இவனுக்கு தான் காரணம். பிரச்சனை ஆரம்பிச்சதும் இவனுக்கு தான். இன்னைக்கு பெரிய போர்கள் உலகம் பூரா நடப்பதற்கும் இவனுக்கு தான் காரணம் இந்த பேடிகள். இன்னைக்குமே துணிச்சலா போய் சண்டையை போடாம பணைய கைதியை பிடிச்சு உள்ள குகைக்குள்ள ஒழிச்சு வச்சுக்கிட்டு மக்களுக்கு வருகின்ற உணவுகள் மற்ற எல்லா பொருளையுமே மூட்டை மூட்டையாக எடுத்துட்டு போய் எலிகள் போல உள்ள உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு அந்த மக்களை வெறியேற்றி விட்டு போய் நீங்கள் போய் உணவு கொடுக்குற போய் சண்டையை போடுங்க, பிரச்சனை பண்ணுங்க, சுட்டு கொல்லட்டுன்னு சொல்லி திட்டமிட்டு செயல்படுவது இந்த பேடிகள் தான். பெண்கள் வேடம் போடும் பேடிகள் இவனுங்க இவனு தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த மக்களை வெறியேற்றி விட்டு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, வரிசையா வாங்க, வரிசையா நில்லுங்க, உணவுகள் ஏகப்பட்ட இருக்கு. இப்பவுமே இந்த காசாக்கு சில மீட்டர் வெளி வெளியில ஒரு ஐநூறு லாரியில் கொண்டு போகத்தக்க உணவுப் பொருட்கள் பேக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆனால் வேணும்னே இந்த மக்களும் சேர்ந்துக்கிட்டு, இந்த சிறுவர்கள் சிறுமிகள் எல்லாம் வேணும்னே சேர்ந்துக்கிட்டு கூட்டத்தில் ஒரு ஒழுங்கு முறையாக நிற்காம பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கவங்களை தாக்கி அப்புறம் அவங்க துப்பாக்கி சூடு நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் மரணம் அடைவதற்கு, இந்த எலும்பும் தோலுமாக இருப்பதற்கு இருப்பதற்கு இந்த ஒளிந்து திரியும் குகைக்குள் ஒளிந்து திரியும் இந்த பேடிகள் தான் காரணம். ஒரே ஒருத்தன் எப்படி இருக்கான் பாருங்க, எல்லா மக்கள் எப்படி எலும்பும் தோலுமா இருக்கும், இவனுக்கு எப்படி இருக்கான் பாருங்க. ஒரு ராட்சச பிறவி போல இருப்பான் இவனுங்க. எந்த மனசாட்சியுமே இருக்காது, எதை பத்தியும் கவலை இருக்காது. குழந்தைகள், அவங்க குழந்தைகள், பெண்கள், வீட்டில் இருக்க எதுவுமே கவலை இருக்காது. முழுக்க முழுக்க பயங்கரவாத சிந்தனை, ஒளிந்து கொள்வது, உணவுப் பொருளை டன் கணக்கில் உள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டு பிரச்சனையை கொடுப்பது, மக்களை தூண்டிவது தூண்டி விடுவது. காசா மக்களை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய அரேபிய மக்கள் இன்னைக்கு வெறி ஏற்றி வைக்கிறாங்க, வேணும்னே பண்றது இதெல்லாம். அது போக அடுத்து நேற்று இன்னொரு மிகப்பெரிய செய்தி, இதுவுமே காசா மக்களை கொந்தளிக்க வச்சது. இந்த யாஹ்யா சின்வார், ஹமாஸின் தலைவன், கொல்லப்பட்டு விட்டான். நடமாடும் சவக்குழி, நடந்தாலே பிரச்சனை, பேசினாலே பிரச்சனை, அப்படிப்பட்ட நபர் அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இஸ்ரேல் மேல் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதற்கு முந்தைய இரவு, அதுக்கு முன்றைய முந்தைய இரவு திட்டம் போட்டு, இப்போ நீ அந்த பார்க்கிற குகை வந்து அவனுடைய வீட்டில், அவன் வீடு கன்யூனிஸ்ல அவனோட மிகப்பெரிய பங்களா இருந்தது. அதுக்கு கீழே மிக பயங்கரமான குகையை தோண்டி வெளியே செல்வது போல அவன் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தான். தாக்குதலுக்கு முந்தைய இரவு அவன் அவனுடைய மனைவி இரண்டு குழந்தைகளை அவன் வந்து பத்திரமா வெளியேற்றினான். அவர்களை வந்து வாகனத்தில் வெளியே அனுப்பிட்டு பல ட்ரிப்பு மாடிச்சான். இவன் உள்ள வர்றது வெளியே போறது, உள்ள வர்றது வெளியே போறது, சவ நடமாடும் சவக்குழி அப்படிதான் பண்ணான். நடந்து மூட்டை மூட்டையாக பணங்கள், தேவையான பொருட்களை அவனுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் கொடுத்து அனுப்பி வச்சான். அந்த மனைவியோட பெயர் வந்து சமார் முகமது அபு ஜமால், அந்த மனைவியோட பெயர். இப்போ போகும்போது அந்த பெண்மணி வந்து பதிவாயிருக்கும் போட்டோ வீடியோவில், கையில் வச்சிருந்த கைப்பை வந்து ஹெர்ம்ஸ் பெர்கின் அப்படிம்பாங்க, இந்த வகை கைப்பை தான் வச்சுருந்தாங்க. இது யார் பயன்படுத்துவாங்கன்னா மெலானியா ட்ரம்ப், ட்ரம்ப்போட மனைவி இந்த பை தான் கையில் வச்சிருப்பாங்க. இது இந்திய மதிப்பில் எண்பது லட்சம் ரூபாய் வரை இந்த பை மட்டும் வரும். இது வந்து தோலில் செய்யப்பட்டது, மிகப்பெரிய பிராண்டு, மிக ஒரு பில்லியனர்லாம் இதான் வச்சிருப்பாங்க. இந்த பையை தான், இந்த பேக் பையை தான் வந்து இந்த நடமாடும் சவக்குழியோட மனைவி கையில் வச்சிருந்தது. இந்த மனைவி வெளியே வந்து அதுக்கப்புறம் ராஃபா கிராசிங்பாங்க, ராஃபாலேருந்து அது எகிப்துக்கு போகிற வழி. அதன் மூலமாக போலியான அடையாளங்கள், பாஸ்போர்ட் மற்ற அடையாள சான்றெல்லாம் பெற்றுக்கொண்டு துருக்கிக்கு குடும்பத்தோட ரெண்டு மகனோடு இந்த பெண்மணி தப்பிச்சு போயிடுச்சு, ஏகப்பட்ட பணத்தோட. இப்போ என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த யாஹியா சின்வார் கொல்லப்பட்ட பிறகு கொஞ்ச நாள்லயே அந்த மனைவி அடுத்த திருமணம் பண்ணிடுச்சு. திரும்ப இன்னொரு திருமணம் பண்ணி அந்த குழந்தைகளை அங்கே பள்ளியில் சேர்த்துக்கிட்டு மிக சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து வருது. அதே போல நஜ்வா சின்வார், இந்த அம்மா, இந்த பெண்மணி வந்து யாஹியா சின்வாரோட தம்பி முகமது சின்வார், அவனும் கொல்லப்பட்டான், அவனும் ஹமாஸ் தலைவனான் தான். அந்த பெண்மணியும் இதே பாணியை கைப்பற்றி துருக்கி தப்பிச்சோடி அங்கே பத்திரமா இருந்துக்கிட்டு அடுத்த திருமணத்திற்கு நபரை தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காசால மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த செய்தி போயிட்டு இருக்கு. ஒரு தலைவனின் மனைவி அந்த மக்களை பற்றி எந்த அக்கறையுமே இல்லை, கொல்லப்பட்ட அவர்களை கண கர கணவர்களை பற்றி அக்கறையோ எந்த வித ஈடுபாடும் இல்லை, தங்கள் கொள்கையில் எந்த ஈடுபாடும் இல்லை. மூட்டைக்கணக்காக பணத்தை எடுத்துக்கிட்டு எண்பது லட்சம் மதிப்புள்ள பையை கையோடு வச்சுக்கிட்டு இந்த மக்கள் வந்து பட்டினியில் சாகிறாங்க, எலும்பும் தோலுமா இருக்காங்க போது இவ்வளோ சொகுசாக வெளியே போய் அவன் புருஷனை கொன்று அந்த சுவடு மறையறக்குள்ள அடுத்த திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு புது வாழ்க்கையை செய்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மக்களை பற்றி எந்த வித அக்கறையும் இல்லைன்னு சொல்லி தெல்ல தெளிவாக தெரியும். இன்னைக்கு காசா நரகமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த ஹமாஸ் பேடிகள் தான். இவர்கள் வந்து எந்த விதத்திலும் வெற்றி பெறுவது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல், மனித குலத்திற்கே அவமானமாக இருக்கும். ஒரு தேசம் முன்னேறணும்னா உழைச்சு முன்னேறணும், அந்த மக்கள் உழைச்சு அந்த தேசத்தை முன்னால் கொண்டு மேலே கொண்டு போகணும். அதை விட்டுக்கிட்டு பக்கத்தில் இருக்க நாட்டில் போய் ஆயிரம் பேர்த்த கடத்தி கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு எனக்கு நீங்கள் இத்தனை கோடி தரணும், இத்தனை லட்சம் கோடி கொடுத்தா விடுவேன்னு சொல்கிறது ஒரு தவறான முன்னுதாரணம் இவனுக்கு காட்டினது. உழைத்து பிழைப்புங்கிறது இவனுக்கு என்னன்னே தெரியாது, இவங்களுக்கு அகராதிலே கிடையாது உழைப்பது என்பது. இப்படி திருட்டுத்தனம், பயங்கரவாதம், ஆள் கடத்தல், அதன் மூலம் பணம், இப்படிதான் இவனுக்கு இருப்பானுங்க. இதெல்லாம் வந்து துல்லியமாக இஸ்ரேலுடைய உளவுத்துறை எனக்கு வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் கடத்தி கொண்டு போவதற்கு உதவியது வந்து ஃபத்தி ஹமாத். இந்த நபர் வந்து இந்த மாதிரி காசாக்குள்ள இருக்கிற பணக்கார குடும்பங்களை தேர்ந்தெடுத்து போலீஸ் சான்றிதழ் மூலமாக கடத்தி பத்திரமாக துருக்கி போன்ற இந்த இஸ்லாமிய அரேபிய நாடுகளுக்கு குடியேற்றம் பண்ணது இவனோட வேலை. இதையெல்லாம் கண்டுபிடிச்சு ஆதாரப்பூர்வமாக கொடுத்த பிறகு இன்னைக்கு அந்த மக்கள் ஒரு கொந்தளிப்பான சூழல் இருக்காங்க. நிச்சயமா இஸ்ரேல் அறுபதாயிரத்து அறுபதாயிரம் பேருக்கு மேலே கொன்னது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உணவுக்காக வரிசையில் நின்ன மக்கள் ஆயிரம் பேர்த்துக்கு மேலே சுட்டு கொல்லப்பட்டதும் உண்மைதான், அதுக்கு அவங்க தான் காரணம். அதே போல வந்து அந்த நரகமாக மாறியது, கட்டடங்கள் இடிக்கப்பட்டது எல்லாமே உண்மைதான். நேற்று கூட இன்னொரு பரிதாபமான ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பெண்மணி பேர் வாலா அல் ஜபாரி, பெண் பத்திரிகையாளர், காசால அந்த ஹமாஸோட பத்திரிகையாளர் சொல்லலாம். தன் கணவரோடு குழந்தைகளோடு வீட்டில் தூங்கும்போது முற்றாக அந்த வீடு தகர்க்கப்பட்டு மொத்தமாக கொல்லப்பட்டாங்க இஸ்ரேல் இராணுவத்தால். ஏன்னா பொய்யான செய்தி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இவங்க கொண்டிருக்காங்க. இதுவும் உண்மைதான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாமே அடிப்படை காரணம் இந்த காசா பயங்கரவாதிகள் பிடித்து வைத்திருக்கிற, இன்னும் பிடிச்சு வச்சிருக்க, இவ்வளோ அடிச்சும் இவ்வளோ நரகமாக்கியும் எலும்புகளாக குழந்தைகளை மாற்றியும் இன்னும் பயண கைதி விட மாட்டேன் பிரச்சனை பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு வரைக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. நேற்று கொடுத்த தீர்மானம் கூட ஹமாஸ் வந்து இல்லை, பணைய கைதி விடணும்னா நாங்கள் அதை தரணும் இதை தரணும், இஸ்ரேல் மொத்தமாக வெளியே போகணும், இத்தனை லட்சம் கோடி தரணும், ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனை. அவனுக்கு இதை பற்றிலாம் கவலையே இல்லை. யார் செத்தா என்ன, அவன் பத்திரமா குகைக்குள்ள இருக்கான், சாப்பிட்றதுக்கு வருஷக்கணக்கான உணவுப் பொருளை உள்ள வச்சுட்டு இருக்கான். தலைவர்கள் மனைவிகள் தப்பிச்சு தூக்கி ஓட தெரியும், அடுத்த கல்யாணம் பண்ணிக்க தெரியும், ரொம்ப சொகுசாக வாழ முடியும் அவர்கள் பேடிகள் மொத்தமேவே. ஆனால் சிரமப்படுவது அந்த மக்கள், அது உண்மைதான். ஆனால் அதுக்கு அவங்க தான் போராடணும். இந்த இரத்த காட்டேரிகளை எதிர்த்து நிச்சயமாக அவங்க தான் போராடி வெளியே வரணுமே ஒழிய, அவர்களுக்கு உடந்தையாக இருந்துக்கிட்டு அவனுக்கு பண்ணுற வன்முறையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இஸ்ரேலுக்கு சுதந்திரம் தரணும்னு சொல்கிறோம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அவங்க போராடணும். இப்போ இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றோம் அப்படின்னா ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்றோம். திருப்பூர் குமரன் வந்து அடிக்கும்போது கடைசி மூச்சு வரைக்கும் அவருடைய கொடியை பிடிச்சி, இந்திய தேசிய கொடியை பிடிச்சி தான் போராடணும் சுதந்திரம். இது இப்படி ஏகப்பட்ட ஆயிரங்கள் உயிர் போய், லட்சக்கணக்கில் உயிர் போய் ரத்தத்தை சிந்தி தான் சுதந்திரம் பெற்றோமே ஒழிய, இங்கிலாந்து நாட்டில் போய் பெண்கள் குழந்தைகள்லாம் தூக்கிட்டு இந்தியாக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு சுதந்திரம் கொடு என்று கேட்கல. அதே போல் உழைத்து தான் இந்த நாடு முன்னேறிட்டு இருக்கு. உழைப்போம், எல்லா மக்களும் உழைச்சி இந்த தேசத்தை முன்னேற்றமே ஒழிய இவர்களைப் போல ஆள்கடத்தல் பயங்கரவாதம் எதுவுமே இங்கே இல்லை. இதெல்லாம் வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கணும்.
இஸ்ரேலுடைய வெற்றி மனித குலத்திற்கு தேவையான வெற்றி தான் சொல்லணும். இது ஹமாஸ் வெற்றி பெற்றா மனித குலத்திற்கு எதிரான வெற்றின்னு சொல்லலாம். இது ஒரு தவறான முன்னுதாரணமாக நிச்சயமாக அமையும். நிச்சயமாக இஸ்ரேல் வெற்றி பெறணும். அந்த மக்கள் இன்னும் இன்னும் சிரமப்படாமல் இருக்கணும் அப்படின்னா அது ஹமாஸ் தான் முடிவு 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 பண்ணிக்கணும். பிடிச்சு வச்சிருக்க இன்னும் மீதம் இருக்கிற ஒரு ஐம்பது பேர் யூதர்கள் அவங்க கையில் இருக்காங்க. அதில் பாதி பேர் செத்தாச்சு, பாதி பேர் உயிரோடு இருக்கிறதா இப்போ தகவல். தினம் தினம் அந்த மக்கள் பிடிச்சு வச்சிருக்கவங்க சாக சாக எண்ணிக்கை குறைய குறைய அடி அதிகமாகிட்டே போகும். அதெல்லாம் அவனுக்கு தான் புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சு வச்சவங்களை கொடுத்துக்கிட்டு அவர்கள் சுதந்திரத்தை கேட்கும்போது உலக நாடுகள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. அதை விட்டு அந்த மக்களும் தான் எந்த வித எப்படி சொல்றது வன்முறையை ரசிக்கும் மக்கள் அவர்கள். அவர் மொத்தமாகவே இந்த கூட்டம் வந்து ஹமாஸ் கூட்டம்னே சொல்லிடலாம். இந்த இதெல்லாம் பதிவு பண்ணுற கஷ்டமாக இருக்கு. ஒரு பேட்டியில் வந்து இஸ்ரேலிய ஒரு நபர் அவர் வந்து பேட்டி அவர்கிட்ட எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த குழந்தைகளை எல்லாம் கொல்றதை வந்து எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த நபர் வந்து ஒரு வெறிப்படுத்த நபர்னு வச்சுக்கலாம், இஸ்ரேல் யூதர்னு சொல்லலாம். ஆமாம், அதெல்லாம் அப்படிதான், அந்த குழந்தைகள் நாளைய பயங்கரவாதிகள் அப்படின்னாரு. நம்ம அதை ஏற்றுக்கிறது இல்லை என்றாலுமே அவருடைய அவருடைய பார்வை, அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குறோம், பொருளாதார உதவி செய்கிறோம், உணவுப் பொருட்கள், மின்சாரம், தண்ணி எல்லாம் அனுப்புகிறோம், எல்லாத்தையும் அவனுங்க அனுபவிச்சுட்டு இந்த குழந்தைகளை வந்து மூளை சலவை செய்து படிக்கும்போதே இஸ்ரேல்காரனை எப்படி கொல்லணும், கழுத்தை எப்படி இருக்கணும், இதெல்லாம் குழந்தைகளுக்கு ஆயுதம் எப்படி எடுக்கணும் குழந்தைகளுக்கு சொல்லித் தருகின்ற விதம் இந்த பயங்கரவாதிகள் அதை அந்த மக்களும் ஏற்றுக்கிறானுங்க. அப்புறம் வளர்ந்து அவன் வந்த பிறகு அவன் ஒரு பதினாறு வயசுக்கு மேலே வந்த பிறகு அவன் பயங்கரவாதியா மாறுறான். இன்றைய காசா குழந்தை நாளைய பயங்கரவாதி. அதனால் அவர் ஏற்று இது நம்ம வந்து ஒரு குழந்தைகள் கொள்வதை ஏற்று கொள்ள முடியாத விஷயம்தான். ஆனால் எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கும்போது நல்ல குழந்தை தான், அது வளர்க்கும் விதம் இருக்கு. தேவையற்ற முறையில் இதுக்குன்னு தனியாக பள்ளிக்கூடம் வச்சுக்கிட்டு இந்த குழந்தைகளை வெறியேற்றி மனித குலத்துக்கு எதிராக வெறியேற்றுறது மிகப்பெரிய தப்பு. இந்த காசா மக்கள் தங்களை திருத்திக் கொள்ளணும். இவ்வளோ அடி வாங்க பிறகும் கொஞ்சம் கூட ஒரு பதிவுகள் வரதில்லை. இந்த பிடிச்சு வச்சிருக்க பணைய கைதியை கொடுத்துரு, ஹமாஸ் எங்களுக்கு வேண்டாம், தேர்தல் நடத்துங்க, நாங்கள் புதுசாக ஓட்டு போகிறோம், புதிய ஆட்சி அமைக்கலாம், இந்த மாதிரி எந்த வித அவர்கிட்ட ஒரு ஒரு எண்ணமோ பேச்சோ கிடையாது. முழுக்க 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 பயங்கரவாத ரசனை உள்ள மக்கள், சிந்தனை உள்ள மக்கள் எல்லாமே பெண்கள் ஆண்கள் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் சொல்றீங்க, வரலாறு தெரியுமா, அந்த வரலாறு தெரியுமா, இந்த வரலாறு தெரியுமா, அதனால தான் ஹமாஸ் வரானா. வரலாறுலாம் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. கண் முன்னால் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தாலே போதியும். என்ன வரலாறு இருந்துச்சு பெஹல்காமுக்கு? பெஹல்காம் என்ன பிரச்சனை இருந்தது? அதுக்கு முன்னால் அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்ததா? நமக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. அந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அங்கே போய்? ஒன்றுமே இல்லை.
சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் வெளியே சொல்ல முடியாதபடி கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. எங்கெல்லாம் வரலாறு படிக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய எண்ணத்திலே தப்பு இருக்கு, அடிப்படையிலே கோளாறு இருக்கு. இந்த அப்பாவி மக்களை கொல்லணும். உனக்கு அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு படை வீரர் கூட சண்டைக்கு நீ போயிருக்கணுமே ஒழிய அப்பாவி மக்களை அப்படி அவமானப்படுத்தி கொண்டிருக்கூடாது. உன் வரலாறு இப்படி தான் இருக்காங்க, நான் அதை படிக்கணும் இதை படிக்கணும் இதெல்லாம் நான் போய் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் நடக்கிற உண்மையை தெள்ள தெளிவாக பதிவு பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் வந்து தவறாக பதிவு பண்ணால் என்னோட துல்லியமாக இருக்கும். இதெல்லாம் தான் இந்த காசா மக்கள் சிரமப்படுவதற்கு, குழந்தைகள் மரணம் அடைவதற்கு, பட்டினியால் சாவதற்கு, எலும்பும் தோலுமாக மாறுவதற்கு இதுதான் காரணம். இந்த பயங்கரவாத பேடிகள், சுயநலமுள்ள பேடிகள். அது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, என்னுடைய பதிவு. நன்றிகள்.